கமலிடமிருந்து கௌதமி பிரிந்து சென்றதுக்கு ஸ்ருதிஹாசன் தான் காரணம் என்று செய்திகள் வெளியாகி வருகிறது. இதை பற்றி செய்திகள் வந்த பிறகும் ஸ்ருதிஹாசன் இன்னும் தன் தரப்பை சொல்லாமல் இருக்கிறார். கமலும் கௌதமியும் பிரிந்திருக்கும் பிரச்சனையில் தன்னுடைய பெயர் அடிபட்ட உடனே இதற்கு ஸ்ருதிஹாசன் விளக்கம் அளித்திருக்க வேண்டும். ஆனால் அவர் எந்த விளக்கமும் அளிக்கவில்லை. இதை வைத்தே ஸ்ருதிஹாசன் தான் இத்தனை பிரச்சனைக்கும் காரணம் என செய்தி திரை உலகில் அடிபடுகிறது. இது மட்டும் இல்லாமல் கமல் கௌதமி பிரிவுக்கு சீனியர் நடிகை ஒருவர்தான் காரணம் என பேச்சு தொடங்கியுள்ளது. சபாஷ் நாயுடு படத்தின் ஷூட்டிங் அமெரிக்காவில் நடைபெற்றது. அதில் கௌதமி டிசைன் செய்த ட்ரெஸ்ஸை ஸ்ருதிஹாசன் போட மறுத்ததால் ஸ்ருதிஹாசனுக்கும் கௌதமிக்கும் தகராறு ஏற்பட்டதாம். தன்னை அவமானப்படுத்தியதால் கௌதமி சென்னை திரும்பினார். அவர் அமெரிக்காவில் இருந்து கிளம்பிய பிறகு கமலின் அறையில் யாரோ ஒரு சீனியர் நடிகை தங்கியதாக கௌதமிக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. அவருக்கு பிடிக்காத வேறு பல சம்பவங்களும் நடந்ததாக சிலரிடம் கேட்டு தெரிந்து கொண்டாராம். அதன் பிறகுதான் கமலை பிரிய முடிவு எடுத்தாராம் கௌதமி. இதுபோல மேலும் பல சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள தினேஷ் சினிமாவை சப்ஸ்கிரைப் செய்யவும். உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பெல் பட்டனை அழுத்தவும்.